அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா சித்தர்கள் பற்றிய தகவல்கள் தான். நிறைய சித்தர்கள் இருந்தாலும் ஒரு பதினெட்டு சித்தர்கள் வந்து நம்ம முக்கியமாக சொல்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா agasthiyar, சத்குரு இவர் தான் வந்து முதன்மையான சித்தராக இருக்கார். அது போக macha muni, குதம்பை siddar, பாம்பாட்டி siddar, திருமூலர், சட்டநாதர், ராமதேவர், இடைக்காடர், புலிப்பாணி, தேரையர், சுந்தரானந்தர், bogar, gorakkar, புன்னாக்கீசர், கமலமுனி, கருவூரார், அழுக்கன் siddar, காலாங்கி siddar. ஸோ இந்த பதினெட்டு பேரும் முக்கியமான சித்தர்களாக இருக்காங்க. இது போக நிறைய சித்தர்கள் இருக்காங்க. இவர்கள் வணங்கிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான முழுமுதற் கடவுளாக வணங்கின சித்தர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. சிவபெருமானினுடைய உருவம் அந்த தோற்ற அமைப்பிலே கூட இருக்கிறாங்க. ஜடா முடி வச்சுட்டு உடல் முழுக்க விபூதிகள், ருத்ராட்சங்கள் அணிஞ்சிட்டு அந்த மாதிரி. சிவன் இல்லாமல் முருகனை கடவுளாக வணங்கிய சித்தர்களும் இருக்காங்க. அது போக சித்தர்களுக்கு விருப்பமான பெண் தெய்வமாக இருந்த வாழைப்பெண் தெய்வம், இதற்கான பூஜை முறைகள்லாம் இருக்கு. சில சித்தர்கள் இந்த மாதிரி மந்திரங்கள், பூஜை முறைகள் எல்லாத்தையுமே எதிர்த்தாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க வந்து உண்மையான கடவுள் எது அப்படின்றத வந்து அந்த குண்டலினி யோகா மூலமாக தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வெளியில பூஜைகள் பண்றது அப்படின்றது வந்து பிடிக்காத ஒரு விஷயமா இருந்திருக்கு. ஒரே siddar வந்து திரும்ப திரும்ப வேற வேற இடங்கள்ல ஜீவசமாதியானதையும் பார்க்க முடியுது. ஏன்னா அவங்களுக்கு இந்த மரணம் இல்லாத வாழ்க்கை அப்படின்ற அந்த கலை தெரிஞ்சதுனால சில சித்தர்கள் வந்து தமிழ்நாடு இல்லாமல் சீனாலிருந்து வந்தவங்களும் சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் இயேசுவை கூட siddar அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. siddar வழிபாடுகளில் நீங்கள் ஈடுபடணும் அப்படின்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அவங்க தான் உங்களை வந்து siddar வழிபாட்டில் ஈடுபட வைக்கணுமே தவிர நீங்கள் விரும்பி போனால் கூட அந்த வழிபாடு முறைகளில் வந்து நீங்கள் சிறப்பாக இயங்க முடியாது. அவங்களா உங்களை சித்தர்கள் வழிபாடுகளில் ஈடுபட வைக்கும்போது தான் சித்தர்களினுடைய அருள் என்ன அப்படின்றத வந்து உங்களால் உணர முடியும். நான் வணங்கக்கூடிய siddar அப்படின்னு பார்த்தீங்கன்னா agasthiyar தான் நான் வந்து வணங்கிட்டு இருக்கேன். நான் எப்படி agasthiyar ஐ வந்து வழிபட ஆரம்பித்தேன் அப்படின்னு சொன்னால் அதை கேட்குறவங்களுக்கு வந்து பெரும்பாலும் ஒரு கற்பனை கதை மாதிரியா இருக்கும். ஸோ அது நான் உணர்ந்த விஷயம். நான் எப்படி agasthiyar வழிபாடுக்குள்ளே வந்தேன் அப்படின்றது வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த siddar வழிபாடு அப்படின்றது அவங்களா உங்களை உள்ளே இழுத்து கொண்டு வர்றதை வந்து ஃபீல் பண்ண முடியும். அப்படி ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய siddar வழிபாடுன்றது வந்து சிறப்பாக இருக்கும். நன்றி.